கொஞ்சம் கூட குறையாம அப்படியே ஐயா.
இல்லை, எனக்கு கொஞ்சம் பேச கொஞ்சம் சிர சிரமமா இருக்கு.
அந்த காலத்துல இருந்து இந்த காலம்
ஏன் எந்த காலம் எந்த காலம் எங்க காலம் தான் சொல்லுங்க.
இருதா இரு இரு. ஆனா சொன்ன என்னையா பேச போற, என்ன பண்ணி என்கிட்ட பேசிட்டு போக போற, என்ன திராணி உனக்கு இருக்கு, என்ன தகுதி இருக்கு, நீ என்ன செஞ்சு போடுவ, தானா டூனுவியா, அடுத்து அதட்டு பேச அடுத்த வார்த்தை தெரியுமா அப்படின்னு நீ என்ன கேட்ட?
கேட்டேன்.
ஆனா இதே வார்த்தையை திருப்பி நான் உன்னை கேட்க மாட்டேன்.
ஏன் சொல்லுங்க.
ஏன்னு கேளு. உனக்கு என்ன தகுதி இருக்கு, டானா டூன்னு சொல்ல தெரியுமா, ஆனாக்கு அடுத்தடுத்து தெரியுமா, கோழி முட்டைக்கு சளிமுறை தெரியுமா அப்படின்னு உன்னை கேட்கிற அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். உன்னை நான் அப்படி கேட்க மாட்டேன். ஏன்னா எல்லா தகுதியும் இருக்கிறதுனால தான் உன்னைய இன்னும் கூட்டு போய் வந்துகிட்டு இருக்காங்க. பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கேட்டாலும் பதினையாயிரம் ரூபாய் சம்பளம் கேட்டாலும் உன்னை கொடுத்து எது கூட்டு வராங்க? நான் வந்து எல்லா பேரும் மாதிரியும் உனக்கு என்ன தகுதி நீ கேட்டு விட்ட லேசா. ஆனா நான் கேட்க மாட்டேமா, நீ கேளு.
நான் நல்லா கேட்பேன். கேட்பேன்.
நீ இதக்க இன்னைக்கு பரவாயில்ல, இதக்க நீ மோசமான கேட்ப.
நல்லா நல்லா நல்லா.
நான் நல்லா நல்லா.